சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க, இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண ஒன் மேன் ஷாப், ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான்.
ஜெயலலிதாவுக்கு பின்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலராக மாறியிருக்கார். நீங்க அதிமுகவில் சில நாள் பயணித்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் edappadi பழனிசாமியின் இந்த வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க?
பெரிய வளர்ச்சி தான். சாதாரண ஊரிலிருந்து அப்படியே வந்து ஒரு முதலமைச்சராகி பொதுச் செயலாளராகி நிலை பெற்று நின்று விட்டாரே, பெரிய வளர்ச்சி தான் இது. படித்தவர்கள் மிகுந்த காலத்தில் படிக்காதவர்களுக்கு தலைவர்களாக காமராஜர், ராஜாஜி போன்றவர்கள் இருந்தார். படித்தவர்களுக்கு தலைவராக edappadi, stalin, உதயநிதி, முத்தரசன், seeman.
இல்ல எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறார்ல. இப்ப இன்னைக்கு 2800 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்காங்களே.
நான் பேசுவதே கேட்கவில்லையே நீ. Power is the cementing force. ஒரு கட்சியாக நீங்கள் ஆகிவிட்டால் ஒரு கல்லின் தலைமையில கூட நிற்பார்கள். stalin தலைமையில் எப்படி நிற்கிறார்கள்? stalin என்ன தெரிந்தவர். ஆனாலும் கூட இந்த ரெண்டு பேருக்கும் கொள்கை இல்லாத காரணத்தினால் இந்த bjpயை விட்டு அவர் வெளியே வந்ததே பெரிய செய்தியாகிவிட்டது.
நான் எப்ப வந்து பாஜக கூட்டணியில இல்லைன்னு சொல்லி சொன்னனோ அப்பையில இருந்தே வந்து stalin உக்கு தூக்கம் இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்றாரு.
சரி, அது உண்மைதான்.
அது அப்படிதான் நினைக்கிறீங்களா?
அவருக்கு அது உண்மைதான், அப்படிதான் நானும் நினைக்கிறேன். 12% ஓட்டு 8 மணிக்கே விழுந்து விடுகிறது. இப்போ அந்த நிலையை அவர் போக்கடித்து விட்டார். ஆகவே இந்த வாக்குகள் மறுபடியும் சேருவோம். 2 முஸ்லீம் லீக் கட்சி அங்கே போய் சேருவான். 7-8 முஸ்லீம் லீக் கட்சி இருக்கிறது. 2 பேர் இங்கே சேருவான், 2 பேர் அங்கே சேருவான். பிறகு அந்த அவனை ஒட்டிய முஸ்லீம்கள் இந்த பக்கம் வருவார்கள். ஆகவே நமக்கு 12% உறுதியாக கிடைக்கும் என்பது இன்றைக்கு இல்லையே என்று அவருடைய தூக்கம் கலைவது நியாயமானதுதான். முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இவர் நமக்கு எதிரானவர். ஆகவே
இல்ல அப்படிதான் வந்து பாஜக நினைக்கிறாங்களா tamilnadu ல?
அப்படித்தான் பாஜகவை நினைக்க, பாஜகவை சிறுபான்மையினர் நினைக்கிறார்கள். ஆகவே அந்த 12% ஓட்டு உறுதியாக stalin உக்கு போனது இனிமேல் பிரியும்.
அதான் பாஜக வேண்டாம் அப்படின்னு சொன்னதற்கான காரணம் வந்து அவர் தன்னை தற்காத்துக்கணும்னு நினைக்கிறாரா, இல்ல அதிமுக இன்னும் 50 வருஷம் இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக இந்த முடிவு?
திமுக மந்திரிக்கு, அறநிலைய மந்திரிக்கெல்லாம் அவ்வளவு ஒன்றும் தெரியாது. சுண்டு ஐயப்பனை கும்பிட்டு வந்து நமக்கு மந்திரி பதவி அவர் தந்தார் என்று நினைப்பாரே தவிர
இல்ல அறநிலைத்துறைக்காகவும் நிறைய பண்றாரு, பாக்குறோம்ல நம்ம.
அறநிலையத்துறைக்கு என்ன பண்ணுகிறார்? இந்து சமய அறநிலையத்துறை என்று கும்பாபிஷேகம் பண்ணால் வேற என்ன செய்வார்?
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. தமிழ் அர்ச்சனைங்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து சந்தோஷப்படணும்ல.
எதுவும் இல்லாமல் நீ எனக்கு உனக்கு எதுக்கு மகிழ்வது என்றே தெரியவில்லை. நான் சொல்கிறேன், சும்மா எதிர்கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது.
இல்ல சார், எதுவுமே சொல்லலை அப்படிங்கும் போது அப்புறம் இதெல்லாம் பண்றாங்க.
அதாவது இல்லை எதுவுமே செய்யவில்லை என்பதை தெளிவாக சொல்லுவேனா இல்லையா என்று பார் நீ. அதற்கு பிறகு கேள்விகள். தமிழ் கடவுளுக்கு தமிழிலேயே பண்ண வேண்டியதானே, அதை செய்வதற்கு உனக்கு துப்பில்லை என்றால் நீ எதற்கு அறநிலைய அமைச்சராக இருக்கா என்று கேட்கிறேன். tamilnadu, தமிழ் கடவுள், தமிழிலே அர்ச்சனை செய்வதற்கு உனக்கு என்ன தொலைபேசியில கூப்பிட்டு சொல்ல வேண்டுமா? சமஸ்கிருதத்திலே பண்ணுகிறவன் தொலைபேசியில கூப்பிட்டு சொல்லட்டும். தமிழ் இயல்பாக நடக்க வேண்டுமா இல்லையா? இதை செய்வதற்கு இந்த sekar babuவுக்கு போதிய அறிவு இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் tamilnadu தன்னுரிமை கழகத்தின் நிறுவன தலைவர் pala karuppiah அவர்கள். வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது அதிமுகவினுடைய பொதுக்குழு நடைபெற்று முடிஞ்சிருக்கிறது. கடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டம் போது பயங்கரமான பிரச்சனைகள் நடந்தது. ஓபிஎஸ் மீது பாட்டில்லாம் வீசினாங்க. இந்த முறை வந்து சுமூகமாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. ஜெயலலிதாவுக்கு பின்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலராக மாறியிருக்கார். நீங்க அதிமுகவில் சில நாள் பயணித்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் edappadi பழனிசாமியின் இந்த வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க?
பெரிய வளர்ச்சி தான். ஒரு சாதாரண ஊரிலிருந்து அப்படியே வந்து ஒரு முதலமைச்சராகி பொதுச் செயலாளராகி நிலை பெற்று நின்று விட்டாரே, பெரிய வளர்ச்சி தான் இது. என்றாலும் கூட பொதுவாக பழைய காலத்தில் மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள். நான் சிறு பையனாக இருக்கிற போது கூட்டம் கேட்க போனால் உட்கார்ந்திருக்கிற கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கு மேலே சட்டை இருக்காது. ஒரு துண்டு போட்டிருப்பார்கள், அழுக்கு துண்டு. ஒரு பீடி குடித்து கொண்டு இந்த தலைவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். பூரா படிக்காதவர்கள், பொதுக்கூட்டம் கேட்க வருகிறவர்கள் அல்லது குறைந்த படிப்புடையவர்கள். பேசுகிறவர்கள் அண்ணா, பெரியார், ராஜாஜி, காமராஜர், ஜீவானந்தம், முத்துராமலிங்க தேவர், மபொசி, இப்படி எல்லாரும் உலக அரசியல் பேசுவார்கள். மாஸ்கோவில் என்ன நடக்கிறது என்று பி. ராமமூர்த்தி பேசுவார். பீடியை சுண்டிக்கொண்டே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு காலம் வந்து மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், தலைவர்களெல்லாம் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது தலைவர்களெல்லாம் பேதைகளாக இருக்கிறார்கள், மக்களெல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்கள். படித்தவர்கள் மிகுந்த காலத்தில் படிக்காதவர்களுக்கு தலைவர்களாக காமராஜர், ராஜாஜி போன்றவர்கள் இருந்தார்கள். படித்தவர்களுக்கு தலைவராக edappadi, stalin, உதயநிதி, முத்தரசன், seeman. எந்த நிலைக்கு இந்த தலைமை தாழ்ந்திருக்கிறது என்று பாருங்கள். எதனால் என்று எனக்கு தெரியும். இது ஒரு பெரிய முரண். இது ஐரணி என்று சொல்வார்கள், நகை முரண். இந்த முரண் நகைப்பிற்குரிய முரண். இது ரொம்ப வியப்பானது. படித்தவர்கள் எப்படி இவர்களை சகித்து கொள்கிறார்கள்? ஏன் படித்தவர்கள் கூடிய காலத்தில் படிக்காதவர்களின் தலைமையும் நாணயமில்லாதவர்களின் தலைமையும் கூடியது? அன்றைய அரசியல் காந்தியால் உருவாக்கப்பட்ட அரசியலினுடைய தொடர்ச்சி. காந்தி தான் 1000 ஆண்டு இந்தியாவில் அயோக்கியத்தனமாக இருந்த இந்தியாவை நேரிய வழிக்கு திருப்பினார். பொது வாழ்க்கை என்பது நேரியதாக இருக்க வேண்டும் என்பது உலகம் கேட்டறியாத செய்தி. காந்தி தான் அதை உண்டாக்கினார். சத்தியம், நேர்மை, சிறைக்கு போவது, தன்னை வதைத்து கொண்டு நாட்டுக்கு தொண்டாற்றுவது என்கின்ற முறைகளெல்லாம் காந்தி கொண்டு வந்தார்.
அது ஒரு 1000 ஆண்டு மனிதர்களில் அவன் ஒரு தனித்தலைவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இப்பொழுது காசு கொடுப்பது, ஊர்வலம் போனால் காசு கொடுப்பது, கூட்டம் பேசுவதற்கு, கேட்க வருவதற்கு தையல் மிஷின் கொடுப்பது, இப்படி இந்த எல்லாம் கொடுக்கல் வாங்கலில் நடைபெறுகிறது. இவ்வளவு கேவலமாக அரசியல் போய்விட்டது. பணம் அடிப்பதை பற்றி யாருக்கும் 2 கட்சியும் அடிக்கிறது. ஆகவே அதை பற்றி கேள்வியே கிடையாது. ரொம்ப கேவலமாக பெரும்பணம் சுருட்டப்படுகிறது. அதாவது ஒரு சான்றுக்கு சொல்லுகிறேன். ஆற்று மணல் விண்வெளியிலிருந்து ஆராயப்பட்டது, எவ்வளவு ஆற்று மணல் அள்ளப்பட்டது என்று. அவன் மத்திய புலனாய்வுத்துறை விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம் இதை கண்டறிந்து வழக்கு தொடுப்பதற்கு தயாரானான். 5 மாவட்ட கலெக்டர்கள் வரம்பு மீறி ஒரு மடங்குக்கு 10 மடங்கு மணல் அள்ள விட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி தெரிய வந்தது. 5 கலெக்டர்களையும் வழக்குக்கு இழுத்தான் மத்திய புலனாய்வுத்துறை. இழுத்தவுடன் நம்முடைய stalin குதித்து கொண்டு ஓடினார். இவர் போய் அந்த வழக்குக்கு வாதாட போனார் அரசின் சார்பாக. வாதாடி உயர்நீதிமன்றத்தில் அவர் தப்பித்து விட்டார்கள். அவர் என்ன சொன்னார் என்றால், மணல் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, அதிகாரிகள் தமிழக அரசுக்கு கீழே உள்ளவர்கள், இதிலே மத்திய அரசாங்கம் உள்ளே நுழைவது என்பது திருடியது மணலை, வழக்கு மணலை திருடியதற்காகத்தான் போடுகிறான். அதில் வருகிற வருவாயை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்று சொன்னால் புரியும். ஆனால் இவர் வழக்கே போடக்கூடாது. ஃபெடரலிசம் is at stake, கூட்டாட்சி தத்துவமே குலைந்து போய்விடும். ஆகவே இவர்கள் வழக்கு போடக்கூடாது என்று சொன்னார். கோர்ட்டு ஒப்புக்கொண்டது. நான் கேட்கிறேன், இப்பொழுது இந்த முதலமைச்சர் என்ன சொல்ல வேண்டும்? நீ போடக்கூடாது, நான் போடுகிறேன் என்று சொல்ல வேண்டும். இது ராயப்பேட்டை சரகத்தை சேர்ந்த போலீஸ் போடக்கூடாது என்றால் சைதாப்பேட்டை சரகத்தை சேர்ந்த போலீஸ் போட வேண்டும். போடவே கூடாது என்பது நிலையாக இருக்கக்கூடாது. இப்பொழுது stalin வழக்கு போடுகிற உரிமை மத்திய புலனாய்வுத்துறைக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார். இவர் வழக்கு போட மாட்டார். ஏனென்றால் அந்த 5 கலெக்டர்களும் யாருக்காக இந்த மணலை அளவு மீறி அள்ள விட்டார்கள், திருடினார்கள் என்றால் நம்முடைய மந்திரி சபைக்காகத்தான். செய்தி சொல்லணும், சொல்லி பிறகு கேள். 38,000 கோடி ரூபாய் சட்டப்படி வரவு ஆக வேண்டும் அந்த மணலுக்கு என்பது கண்டறியப்பட்டது. வரவு வந்தது 4,000 கோடி ரூபாய். 10 ரூபாய் மணலிலே கொள்ளையடிக்கப்பட்டால் 5 கலெக்டர்களுடைய சரகத்தில் மட்டும் 9 ரூபாய் அமைச்சர்களுக்கு, கட்சிக்கு, முதலமைச்சருக்கு போகிறது. 1 ரூபாய் அரசாங்கத்திற்கு வருகிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், 10 ரூபாய் அரசு பணம் என்பது மக்கள் பணம். அதிலே 1 ரூபாய் மட்டும் வரவு வருகிறது, 9 ரூபாய் திருடப்படுகிறது என்று சொன்னால், இந்த 9 ரூபாயும் வரவுக்கு வந்தால் மக்களுக்கு எதில் கோபம் வர வேண்டும் என்றால் இதில் வர வேண்டும், புரிய வைக்கப்படுவதில்லை மக்களுக்கு. 10 ரூபாயும் வந்தால் 12,000 குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால் 12,000 ரூபாய் அரசாங்கத்துக்கு செலவு.
இப்பொழுது 38,000 கோடியில் 34,000 கோடி கொள்ளை போயிருக்கிறதே, இதையும் அரசுக்கு வரவு வைத்தால் ஒரு குடும்பத் தலைவிக்கு 3,000 ரூபாய் கொடுக்கலாம். எல்லா திட்டங்களையும் கூட்டலாம், மாணவிக்கானதை கூட்டலாம், ஆணும் பஸ்ஸிலே இலவசமாக போகலாம் என்று சொல்லலாம். இவ்வளவு பெரிய கொள்ளையை பகிரங்கமாக ரெண்டு கட்சிகளுமே செய்து கொண்டிருக்கின்றன, மாறி மாறி 50 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றன. இதை உணர்வதற்கு மக்களுக்கு புரியவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். இந்த ஜனநாயகத்தினுடைய குறைபாடு. ஒரு தரம் ஜெயலலிதாவை ஒன்றுமில்லாமல் தோற்கடித்தார்கள், ஒரு மகனுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்தார். ஒரு முறை கருணாநிதியை ஒரே ஒரு ஆள் வெற்றி பெற வைத்தார்கள். அதெல்லாம் கோபம் கொண்டார்கள். ஆனால் இந்த முறையை தவிர ஒரு பெரிய கட்சியாக இருந்தால் மட்டுமே ஜனநாயகத்தில் செயல்பட முடியும் என்ற நிலை இருக்கிற போது, இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுக்கும் இணையாக ஒரு கட்சி வந்து நிற்காவிட்டால், அதே நிலை பழைய காலத்தில் இருந்தது. காமராஜர், கருணாநிதி ரெண்டு பேர் இருந்தபோது எம்ஜிஆர் பெரிய வலிமையோடு உள்ளே நுழைந்தார். பிறகு எம்ஜிஆர் நின்றார். அப்பொழுது காமராஜர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். கருணாநிதி வீணாகிவிட்டார். அப்படியே தொடர்ந்திருந்தால் திமுக ஒழிந்திருக்கும். அந்த ரெண்டு கட்சிகளும் மாற்றி மாற்றி வந்திருக்கும். அத்தகைய நிலையை காங்கிரஸ் மேற்கொள்ளாததினால் காமராஜர் இறப்புக்கு பிறகு இவர்கள் ரெண்டு பேருமே மாறி மாறி வருகிறார்கள். மூன்றாவது கட்சியினுடைய வளர்ச்சி எப்பொழுதும் நடிகர்களை சார்ந்திருப்பதாக நம்முடைய மக்கள் நினைக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே சமயத்தில் அவன் உள்ளே நுழைகிற போது பெருங்கூட்டத்தோடு வர எம்ஜிஆரால் முடிந்தது, என்டிஆரால் முடிந்தது. அதுபோல் இன்றைக்கு இருக்கிற நடிகர்கள் யாராவது அப்படி வந்து பெருங்கூட்டத்தோடு வந்தால் அவர்கள் மாற்றாக அமைவார்களா என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு உணர்வு இருக்கிறது, how far they are idealistic, இப்படி எத்தனையோ கேள்விகள் எழுகின்றன. ஆகவே நம்முடைய ஜனநாயகம் என்பது விகிதாச்சார பிரதிநிதித்துவமாக மாறினால் சிறு கட்சிகளுக்கெல்லாம் 2% ஓட்டு வாங்குகிற கட்சிக்கும் இடம் கிடைக்கும் பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில். அது இல்லை. அதனால் இவன் காலை நீக்கி விட்டு 2 இடத்தை அடைவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி வாயை மூடிக்கொள்கிறான். யார் எதை பேச வேண்டுமோ அதை பேச மறுக்கிறார்கள். பொன்முடி தண்டிக்கப்படுகிறார். நம்முடைய திருமாவளவன் என்ன பேசுகிறார் என்றால், நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று பேசுகிறார். நீ உள்நோக்கம் இருக்கிறது என்றால் அவர் சட்டத்திற்கு வெளியே, நீதிக்கு வெளியே போய் தீர்ப்பு சொல்கிறார். அவருக்கு தனி நோக்கமும் தனி இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறது இவரை தண்டிப்பதில் என்று இவர் பேசுகிறார். நான் கேட்கிறேன், ஒரு நீதிபதி தீர்ப்பை விமர்சனம் செய்வது என்பது வேறு, நீதிபதியை விமர்சனம் செய்வது என்பது வேறு. கடந்த காலத்தில் அவர் அரசு துறை செயலாளராக இருந்தார். அரசுக்கு தானே செயலாளராக இருந்தார். ஏதாவது ஒரு அரசுக்கு செயலாளராகத்தானே இருப்பார்கள், கட்சிக்கு செயலாளராக இல்லையே. ஆனால் இப்படியெல்லாம் பேசப்படுகிறது. இன்றைக்கும் அந்த நீர் தொட்டியில் மலம் கலந்ததை பற்றி நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்கள் இவ்வளவு கேவலமாக பழைய காலத்தில் கூட நடந்ததில்லை. அந்த சின்ன ஊரில், புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதை குறித்து கோபம் கொள்வதற்கு பதிலாக நீதிபதியை பார்த்து உனக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏன் இந்த அரசு ஓராண்டு காலமாக, நீங்களும் கூட்டணியில் இருக்கிறீர்கள், அந்த ஓராண்டு காலமாக நீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டதை குறித்து ஏன் உரியவர்கள் தண்டிக்கப்படவில்லை?
ஓகே, நம்ம அதை பற்றியும் நம்ம அதை பற்றி பேசுவோம்.
கோவப்பட
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அதிமுக பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேருமே வந்து சினிமா துறையிலேருந்து வந்தவங்க. இப்போ edappadi பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஆள்லாம் கிடையாது. இப்போ அண்மையில தான் வந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளராக மாறி இருக்கார். அவருக்கு அந்த ஒரு ஈர்ப்பு சக்திங்கிறது இருக்குல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
இருப்பெல்லாம் கிடையாது. இருப்பவர்களில் ஒருவர் அந்த கூட்டத்தை, power is the cementing force.
இல்லை எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறார்ல. இப்போ இன்னைக்கு 2800 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்காங்களே.
நான் பேசுவதே கேட்கவில்லையே நீ. Power is the cementing force. ஒரு கட்சியாக நீங்கள் ஆகிவிட்டால் ஒரு கல்லின் தலைமையில கூட நிற்பார்கள். stalin தலைமையில் எப்படி நிற்கிறார்கள்? stalin என்ன தெரிந்தவர்? என்ன தெரிந்தவர் stalin? edappadi யும் ஒரு அளவுக்கு உள்ளவர் தான். ஆனால் அதில் ஒருவர் தலைவராக வந்து இந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்துவிட்டால் பிறகு ஆளுங்கட்சி ஆகும் வாய்ப்பை பெறும் என்றால் இந்த பவரை பல பேர் பங்கிட்டு கொள்ள வேண்டும், ஒருவன் இல்லை. அதனாலே எல்லோரும் ஒருவரோடொருவர் ஒட்டி கொண்டிருப்பார்கள். அது வந்து சின்ன கட்சிகளுக்கு இயலக்கூடியதில்லை. கொள்கையின் வழியாகவோ வேறு ஒன்றின் வழியாகவோ சின்ன கட்சிகளுக்கு நிகழ்வது. பெரிய கட்சிகளுக்கு நான் சொன்னது போல் அதிகாரம் என்பது ஒட்டுப்பசை உடையது, அது உங்களை ஒட்டி வைக்கும். இந்த அதிகாரத்தை நீங்கள் அடைய மாட்டீர்கள் என்கின்ற நிலை ஒரு கட்டத்தில் வருமானால் ஒரு நிமிடத்தில் எல்லாமே உருவி கொண்டு போய்விடும், உதிர்ந்து விடும். இப்பொழுது வரையிலும் அவர் ஒரு மாற்றுக் கட்சியாக இருக்க முடிகிறது. அதை அடித்து வைத்த கொள்ளையினாலோ மற்றவற்றினாலோ எல்லாரும் அடித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அங்கங்கே உள்ள ஒரு தலைமைகளின் மூலமாக ஜாதி மதம் எல்லாமே அதில் they have a big role. அதனால் அது நிகழ்கிறது. ஒன்றும் ஈர்ப்பு சக்தி வருவதற்கு கொள்கை வர வேண்டும். ஆனாலும் கூட இந்த ரெண்டு பேருக்கும் கொள்கை இல்லாத காரணத்தினால் இந்த bjp யை விட்டு அவர் வெளியே வந்ததே பெரிய செய்தியாகிவிட்டது.
ஓகே, இப்போ வந்து ஜெயலலிதானுடைய இடத்தை வந்து அவர் நிரப்புவார், அதிமுகவில் ஒரு தலைவராக வந்து அவர் நிரப்புவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நிரப்பவெல்லாம் முடியாது. ஜெயலலிதா ஊழலை பெரிய சமூகமயமாக்கியவர். இப்போ அதுக்கு முன்னாடி பியூரோக்ரஸி இதில் பங்கு கொள்வதில்லை. அரசியல்வாதிகள் மட்டும் கருணாநிதி காலத்தில் சர்க்காரியா கமிஷன் வந்தபோது அவர் மட்டும் வாங்கிக் கொள்வார். கோதுமை பேர ஊழல், பூச்சி மருந்து ஊழல் அவர் மட்டும் வாங்கிக் கொள்வார். ஜெயலலிதா வந்த பிறகு தான் நினைத்தார், பெரிய அளவுக்கு இதை செய்ய வேண்டும் என்றால் அதிகார வர்க்கத்திற்கும் ஒரு பங்கு கொடுத்து அவனையும் ஒரு பங்குக்காரனாக, let them be our partners என்று சொல்லி அவர் ஒரு முறையை கொண்டு வந்தார். பெரிய சிறப்பு வாய்ந்த வரலாற்று வாய்ந்த தலைவர்களெல்லாம் இல்லை. அண்ணா காலத்தோடு முடிந்தது. காமராஜர், ராஜாஜி, அண்ணா காலத்தோடு அத்தகைய தலைமைகள் முடிந்தது. இப்பொழுது கூட்டுக்கொள்ளை அடிப்பதற்கும் பிறகு ஒரு கூட்டத்தை மேய்ப்பதற்கும் வல்லமை உடைய ஒருவனுக்கு அதிகார வர்க்கம் நிலையாக வெள்ளைக்காரனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அவன் அந்த அதிகாரத்தை IAS படித்ததனால் வந்த அறிவில்லை இது, அது ஒரு பகுதி தான். அதிலே நீண்டு கிளார்க்கிலிருந்து அப்படியே வருகிறான் நெடுக. அவன் நீண்ட அனுபவம் பெற்று வருவான். ஒரு நீர்வழித்துறை என்ன செய்வது, விவசாயத்திற்கு என்ன செய்வது, ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்வது என்று நிலையான கட்டமைப்பு இருக்கிறது. அந்த நிலையான கட்டமைப்பு இவர்களுக்கு இதை செய்யலாம் என்று புட்டப் செய்கிறது ஃபைலை. அவ்வளோதான். கொஞ்சம் இதில் என்ன நமக்கு நன்மை தீமை இருக்கிறது என்று பார்த்துவிட்டு கையெழுத்து போடுகிறோம். ஆகவே பியூரோக்ரஸி என்பது established one, powerful one, well known one. அதை வைத்து கொண்டு எந்த முட்டாளும் நாடாளலாம். இப்பொழுது இருக்கிறவர்களுக்கு ஈர்ப்பும் தேவையில்லை, கூர்ப்பும் தேவையில்லை, அப்படியே ஓடும். அது வந்து என்ன செய்யும் என்றால் there is a degeneration, இறங்கி கொண்டே வரும் ஆட்சியினுடைய தரம். அதனால தான் பழைய காலத்தில் காமராஜர், ராஜாஜி போன்றவர்கள் ஆண்ட காலத்தில் உள்ள சிறப்புகள் இப்பொழுது இல்லை.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு திரும்ப வந்து உறுதிப்படுத்துறார், நாங்க வந்து பாஜகவோட கூட்டணியில கிடையாது. மறுபடியும் மறுபடியும் இதை பத்தி வந்து திமுகவினர் சொல்லிட்டே இருக்கிறாங்க. நான் எப்போ வந்து பாஜக கூட்டணியில இல்லைன்னு சொல்லி சொன்னனோ அப்பையில இருந்தே வந்து stalin உக்கு தூக்கம் இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்றாரு.
சரி, அது உண்மைதான், அது உண்மைதான், அது உண்மைதான், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அது அப்படிதான் நினைக்கிறீங்களா?
ஏனென்றால் stalin உக்கு என்ன என்றால் 12% ஓட்டு 8 மணிக்கே விழுந்து விடுகிறது, உறுதியாக விழுந்து விடுகிறது. இவர் 88% ஓட்டுக்கு போராடுகிறார் bjp யோடு சேர்ந்து. இவர் 100% ஓட்டுக்கு போராடுகிறார். இவர் முதல்லே 12% வாக்கை பெற்று விடுகிறார். ஏனென்றால் மோடிக்கு ஓட்டு போடுவதில்லை என்று திண்ணமாக இருக்கிற 12% மக்கள் இவருக்கு தான் போட்டாக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது stalin உக்கு. இப்பொழுது அந்த நிலையை அவர் போக்கடித்து விட்டார். ஆகவே இந்த வாக்குகள் மறுபடியும் சிதறுவோம். 2 முஸ்லீம் லீக் கட்சி அங்கே போய் சேருவான், 7-8 முஸ்லீம் லீக் கட்சி இருக்கிறது, 2 பேர் இங்கே சேருவான், 2 பேர் அங்கே சேருவான். பிறகு அந்த அவனை ஒட்டிய முஸ்லீம்கள் இந்த பக்கம் வருவார்கள். ஆகவே நமக்கு 12% உறுதியாக கிடைக்கும் என்பது இன்றைக்கு இல்லையே என்று அவருடைய தூக்கம் கலைவது நியாயமானது தான். இது நல்ல முறை. நான் சொல்கிறேன், ஒரு கட்சி என்பது ஒரு மதம் சார்ந்து இன்னொரு மதத்தின் மீது வெறுப்பு சார்ந்து ஒரு கட்சி இருக்குமானால் அப்புறம் அதனால் பாதிக்கப்படுகிறவர்கள் ஒரு கூட்டமாக திரண்டு இவன் நன்றாக ஆளுகிறானா, வரி போட்டானா, மின்சாரத்தின் கட்டணத்தை குறைத்தானா என்றெல்லாம் கேட்க மாட்டார்கள். இவன் முதலே இருக்கக்கூடாது என்று தீர்மானம். அவர்களுக்கு ஒரே கொள்கை தான் இருக்கிறது, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும், இவர் நமக்கு எதிரானவர் என்று. ஆகவே
இல்ல அப்படிதான் வந்து பாஜக நினைக்கிறாங்களா tamilnadu ல?
அப்படித்தான் பாஜகவை நினைக்க, பாஜகவை சிறுபான்மையினர் நினைக்கிறார்கள். ஆகவே அந்த 12% ஓட்டு உறுதியாக stalin உக்கு போனது இனிமேல் பிரியும்.
அதான் இப்போ அதிமுகவினுடைய இந்த நிலைப்பாட்டை நிறைய சிறுபான்மை அமைப்புகளும் வரவேற்கிறாங்க. இப்போ edappadi பழனிசாமி இப்போ பாஜக வேண்டாம்னு நினைச்சார் இல்லையா, அதுக்கான ஒரு முக்கிய காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க அதிமுகவில் டிராவல் பண்ணவர், தொடர்ந்து அதிமுகவையும் இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை நீங்க கவனம் பண்ணீங்கல்ல?
அதிமுகவில் டிராவல் பண்ணலைன்னா, அதிமுகவில் டிராவல் பண்ணலைன்னா எனக்கு தெரியாதா? அதிமுகவில் டிராவல் பண்ணால் தான் இதெல்லாம் எனக்கு தெரியுமா? ஒரு பொது அறிவு உடையவனுக்கு தெரியாதான்னு கேட்குறேன். நீ அதையே கேட்டுக்கினே இருக்கிய, ஒவ்வொரு தடமும் சொல்கிறியே. அதிமுகவில் ட்ராவல் பண்ணி, அதிமுகவில் ட்ராவல் பண்ணியிருக்கேன், எம்எல்ஏவாகவே இருந்தேன், அது வேறு. அதனால தான் ஜெயலலிதாவை பற்றி உனக்கு தெளிவாக சொல்கிறேன். பியூரோக்ரஸியையும் சேர்த்து கொண்டு டைஅப் செய்து கொண்டு கொள்ளையடிக்கிற முறையை உலகத்தில் முதன் முதல் கண்டுபிடித்தவர் அவர்தான் என்று நான் அதை ராஜினாமா செய்து விட்டு வந்தேனே.
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்ப நீங்க ஜெயலலிதாவோட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்கல்ல, அப்போ edappadi பழனிசாமி நீங்க வெளியிருந்து பாக்குறீங்க, அதனால தான் கேட்கிறேன், அவர் ஜெயலலிதா மாதிரி செயல்படுறாரா, டிசிஷன் மேக்கிங்ல எப்படி இருக்காரு, அதிமுகவை சரியா வழி நடத்துவாரா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
Power is the cementing force. Edappadi நடத்த முடியும், edappadi யை விட ரொம்ப சுமாரான அறிவு படைத்தவன் நடத்த முடியும், உதயநிதி நடத்த முடியும். ஏனென்றால் ஒரு பெரிய கூட்டமாக நீ அமைந்து விட்டு அதிகாரத்திற்கு நெருக்கமாக நீதான் இருக்கிறாய் என்றால் உனக்கு ஒரு தலைவன் பெயருக்கு வேண்டும். அந்த தலைவனின் பெயராலே கூடி விடுவார்கள். அதனால தான் உதயநிதியெல்லாம் வர முடிகிறது, அதனால தான் edappadi வர முடிகிறது. Power is the cementing force என்று சொல்லுகிறேன். இவர்கள் ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சியை நடத்த முடியாது. ஏனென்றால் அதிலே ஒரு கருத்து சொல்ல வேண்டும், அதில் 4 பேரை ஈர்ப்பதற்கு கருத்து சொல்ல வேண்டும். இதில் ஒன்றும் இல்லை. அடுத்ததில் நம்ம ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் கூட்டத்தை உடையாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் edappadi க்கு ரொம்ப முக்கியமானது. என்ன செய்தால் அந்த கூட்டம் உடையாமல் இருக்குமோ அதை செய்து கொண்டே இருப்பதற்கு தகுதி இருந்தால் மட்டுமே போதும். He can rule the nation.
அதான் பாஜக வேண்டாம் அப்படின்னு சொன்னதற்கான காரணம் வந்து அவர் தன்னை தற்காத்துக்கணும்னு நினைக்கிறாரா, இல்ல அதிமுக இன்னும் 50 வருஷம் இருக்கணும்னு நினைக்கிறக்காக இந்த முடிவா?
இல்லை, பாஜகவோடு சேர்ந்து சேர்ந்து தோற்கிறாரே, அவருக்கு தெரிகிறதே. பாஜகவோடு சேருவதனால் 12% ஓட்டுக்களை நாம் தேவையில்லாமல் இழக்கிறோம். அது நமக்கு விழுந்த வாக்குகள் ஜெயலலிதா காலத்தில் விழுந்தது. லேடியா மோடியா என்று கேட்டு மோடியை தள்ளிவிட்டார். அதனாலே 38 39 இடங்களில் வெற்றி பெறுகிறார் மோடி. உள்ளே வரவே முடியவில்லை. tamilnadu மொழியாக இனமாக வளர்க்கப்பட்ட நாடு. இது மதமாக வளர்க்கப்பட்ட நாடு இல்லை, மதமாக உருவான நாடு இல்லை. அதனாலே இங்கே உள்ள மக்களுக்கு நம்ம இந்துவா முஸ்லீமா என்றெல்லாம் தோன்றாது. நாம் தமிழ் மொழி தமிழினம் என்றெல்லாம் இருக்கும், எல்லா ஜாதிகளும் இருக்கும், அதெல்லாம் வேறு. ஆனால் பொதுவாக ஒரு ஈழத்தமிழருக்கு சிக்கல் என்றால் இங்கே உள்ள 7 கோடி பேரும் ஒன்றாக திரளுவான். ஏனென்றால் இது மதம் சார்ந்த நாடு இல்லை, இனம் சார்ந்த நாடு. ஆகவே இந்த நிலையில் bjp உள்ளே ஊடுருவுவது என்பது எளிதாக இல்லை. நான் சொல்கிறேன், இந்து என்ற ஒரு மதமே கிடையாது. இவர்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் தான் இந்து மதத்தை கண்டுபிடித்தார்கள். அதற்கு முன்பு சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது, தமிழர்களுடைய சமயங்கள் அவைதான். அதற்கு பிறகு இந்து என்கின்ற சொல்லே வள்ளலாருக்கு தெரியாது, வள்ளலாருக்கு தெரியாது. இந்து என்று சொன்னால் யார் என்று கேட்பார். ஆகவே சுதந்திர போராட்டத்தில் திலகர் காலத்தில் இவர்களெல்லாம் சேர்ந்து சவர்கார் காலத்தில் இந்து நேஷன், நாம் எல்லோரும் கொஞ்சம் வழிபாட்டில் ஒற்றுமை இருப்பதை அடிப்படையாக வைத்து, நாம் போனால் அந்த சாமியை கும்பிடுவோம், அவர்கள் இந்த சாமியை கும்பிடுவார்கள். வழிபாட்டில் ஒற்றுமையை தவிர மற்ற எல்லாவற்றிலும் வேற்றுமை உண்டு. நம்ம சைவமும் வைணவமும் கோட்பாட்டு, அவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் வேத மதத்தை அடிப்படையாக வைத்து நடத்துகிறவர்கள். மோடி அதைத்தான் பேசுகிறார். ஆகவே இந்த இந்து முஸ்லீம் என்பது முஸ்லீமை பிரிப்பதற்காகவும் இந்துக்களை பெரிய கூட்டமாக காட்டுவதற்காகவும் ஒன் நேஷன், ஏக் ராஷ்டிரா, ஏக் பாஷா, அதே மாதிரி ஏக் ரிலிஜன் என்கின்ற கோட்பாட்டை இவர்கள் வளர்க்கிறார்கள். அது நல்லதல்ல. இந்திய நாடு அப்படி மதத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட வேண்டிய அளவுக்கு இந்து மதம் ஒரே மதமும் அல்ல. அதில் சீக்கியன் இருக்கிறான், பார்சி இருக்கிறான், பௌத்தன் இருக்கிறான், சைவன் இருக்கிறான், வைணவன் இருக்கிறான். எல்லாவற்றையும் சேர்த்து எதற்காக நீ அவியலாக ஆக்குகிறாய்? அவன் அவனுடைய மதம் வேறு. சீக்கியன் சீக்கியனாக இருக்கட்டும், பார்சி பார்சியாக இருக்கட்டும், நாங்கள் சைவர்களாக இருப்போம். நீ இந்து என்று எங்களை சொல்ல வேண்டாம், போன நூற்றாண்டு சொல்ல வைத்து எங்களை ஆளாதே என்று நினைக்கின்ற தெளிவு இங்கே உண்டு. அதனாலே தான் நான் இந்த திமுக மந்திரிக்கு, அறநிலைய மந்திரிக்கெல்லாம் அவ்வளவு ஒன்றும் தெரியாது. சும்மா போய் ஐயப்பனை கும்பிட்டு விட்டு வந்து இருமுடி கட்டி கொண்டு ஐயப்பனை கும்பிட்டு வந்து நமக்கு மந்திரி பதவி அவர் தந்தார் என்று நினைப்பாரே தவிர,
இல்ல, அறநிலைத்துறைக்காகவும் நிறைய பண்றாரு, பாக்குறோம்ல நம்ம.
அறநிலையத்துறைக்கு என்ன பண்ணுகிறார்? இந்து சமய அறநிலையத்துறை என்று கும்பாபிஷேகம் பண்ணால் வேறு என்ன செய்வார்?
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு,
எல்லாரும் தான் செய்கிறான். அதான் ஏங்க கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு தான் நீ இருக்க, அப்புறம் ஐயர் தானே அர்ச்சனை பண்ணுறார்.
புனரமைக்கிறாங்க. இல்ல, எதுவுமே பண்ணலன்னு சொல்லும்போது அப்புறம் நம்ம இதெல்லாம் கவனிக்கணும்ல.
எதுவுமே பண்ணவில்லை என்றால் என்ன புதுமையாக செய்வது? அல்லது இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்று என்று நான் ரொம்ப காலமாக முட்டி கொண்டிருக்கிறேன். இந்து
தமிழ்ல அர்ச்சனைங்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து சந்தோஷப்படணும்ல.
எதுவும் இல்லாமல் நீ எனக்கு உனக்கு எதுக்கு மகிழ்வது என்றே தெரியவில்லை. நான் சொல்கிறேன், அவர் எப்படி தமிழ் அர்ச்சனை கொண்டு வந்தார் என்று சொல்கிறேன். சும்மா எதிர்கேள்வியே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடாது.
இல்லை சார், எதுவுமே சொல்லலை அப்படிங்கும் போது அப்புறம் இதெல்லாம் பண்றாங்க.
அதாவது இல்லை இல்லை எதுவுமே செய்யவில்லை என்பதை தெளிவாக சொல்லுகிறேனா இல்லையா என்று பார் நீ. அதற்கு பிறகு கேள்விகள். சும்மா நீ ஒரு தயாரித்து கொண்ட கேள்விகளை தள்ளிக்கொண்டே இருந்தால் நான் சொல்லுகிற பதிலை வாங்கி கொண்டு அதற்கேற்ப பேச வேண்டும். பலகையில் அந்த குறிப்பிட்ட தமிழ் அர்ச்சனை செய்வோருடைய தொலைபேசி எண் வைக்கப்படும். நீங்கள் தமிழ் அர்ச்சனையை விரும்பினால் அவருக்கு நீங்கள் தொலைபேசியில் சொன்னால் அவர் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். அவருக்கு அன்றைக்கு முறை இல்லை என்றால் வரமாட்டார். இந்த தமிழுக்கு இவ்வளவு சுற்றி போக வேண்டுமா? தமிழ் கடவுளுக்கு தமிழிலேயே பண்ண வேண்டியதானே. அதை செய்வதற்கு உனக்கு துப்பில்லை என்றால் நீ எதற்கு அறநிலைய அமைச்சராக இருக்கா என்று கேட்கிறேன். tamilnadu தமிழ் கடவுள் தமிழிலே அர்ச்சனை செய்வதற்கு உனக்கு என்ன தொலைபேசியில் கூப்பிட்டு சொல்ல வேண்டுமா? சமஸ்கிருதத்திலே பண்ணுகிறவன் தொலைபேசியில் கூப்பிட்டு சொல்லட்டும். தமிழ் இயல்பாக நடக்க வேண்டுமா இல்லையா? இதை செய்வதற்கு இந்த sekar babuவுக்கு போதிய அறிவு இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான். அதையெல்லாம் விட்டு விட்டு என்னமோ அவர் செய்தார் இவர் செய்தார் கும்பாபிஷேகம் செய்வதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அந்த உண்டியல் பணம் பூரா உனக்கு வருகிறது, அப்புறம் நீ தானே திரும்ப அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டும். இதெல்லாம் பேச்சில்லை. சரி,
இப்போ அடுத்த கட்டமாக அந்த கூட்டணி கணக்குகள் ஏதாவது மாறுமா அப்படிங்கிறது குறித்து நம்ம வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை கூட்டணி கணக்குகள் மாறும்ல. இவர் bjpயோடு இல்லை என்று சொன்னால் பல்வேறு கட்சிகள் இவரோடு சேருவதற்கு தயாராவார்கள், சேர்வார்கள். bjpயோடு சேர்வதற்கு வாசன் கிருஷ்ணனெல்லாம் இந்த பக்கம் வந்து விடுவார் என்று தான் நினைக்கிறேன். வாசன், கிருஷ்ணசாமி இவர்களெல்லாம் என்ன நினைப்பார் என்றால், பாஜகவோடு சேர்ந்து கேணிக்குள் குதிக்காமல் அதிமுகவோடு சேர்ந்து ஒரு பெரும் வாக்குகளை பெறலாம், நம்முடைய செல்வாக்கு சேர்கிற போது வெற்றி பெறலாம் என்று நினைப்பார்கள். அதனால் கிருஷ்ணசாமி கட்சி, வாசன் கிருஷ்ணன் இருக்கிறவர்களெல்லாம் இந்த பக்கம் வருவதற்கு தான் முயல்வார்கள். கடைசியில் பாஜகவோடு சேர்வதற்கு யார் இருப்பார்கள் எனக்கு தெரியாது. எனக்கு பாஜகவோடு கூட்டு என்று பாமக மட்டும்தான் சொல்கிறது, வேறு யாரும் சொல்வதில்லை. பாமக பாஜகவோடு சேர்ந்தால் கிணற்றிலே குதிக்கிற வேலை தான் என்று அவர்களுக்கு தெரியும். எதனால் என்று எனக்கு தெரியாது. அவர்கள் அது what interest they have in aligning with BJP என்பது எனக்கு புரியவில்லை. மற்றவர்களெல்லாம் இந்த பக்கம் வந்து விடுவார்கள். ஆகவே அந்த போட்டி கடுமையாக இருக்கும். இப்பொழுது கூட ஒரு பெரிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவில். மோடி வெற்றி பெறுவாரா, காங்கிரஸ் வெற்றி பெறுமா என்றெல்லாம் ஒரு கணக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இது மாதிரி பல இது வெளியிடப்படும். மக்களுடைய மனநிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். தேர்தலுக்கு முன்னால் மாறும், தேர்தலின் போது மாறும். அப்பொழுது அதற்கு பிறகும் கருத்து கணிப்பு வெளியிடுவார்கள் ஓட்டு எண்ணுகிற வரையிலும். அதனால் இது முழுவதும் நம்புவதற்குரியதில்லை என்றாலும் 20-22 இடங்கள் தான் திமுகவினுடைய கூட்டணி வரும் என்று சொல்லி அவர்கள் கருத்து கணிப்பு வெளியிடுகிறார்கள். அதில் அப்படியானால் 18 இடத்தை யார் பெற முடியும்? இவர்கள் அது நல்லது தானே, அதிமுகவுக்கு இப்போ வெளியே வந்ததினால் நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் எனக்கு என்ன இதில் வியப்பு என்றால், ஆந்திராவிலே ஒய்எஸ்ஆர் 24 இடத்துக்கு 23 இடங்கள் பெறுவார் என்றும், யூபியில் இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் 80 இடத்திற்கு 70 இடங்கள் பெறுவார் என்றும், இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அதில் ஒரு ஒய்எஸ்ஆர் 24 23 பெற முடிகிற போது திமுக சரிகிறது என்று சொன்னால், நான் நினைக்கிறேன் இந்த காங்கிரஸுக்கு திமுகவோடு கூட்டு சேருவது பலவீனமாக அமையுமோ என்று எனக்கு தோன்றுகிறது. என்னை பொறுத்தவரையிலும் மோடி தோற்கடிக்கப்பட வேண்டும். நான் காந்தியை பின்பற்றுகிறவன், அவர்கள் காந்தியை கொன்றவர்கள். ஆகவே எந்த காலத்திலும் காந்திக்கு மாறா காந்தியை கொன்றவர்களோடு சேர்வது அல்லது மத அடிப்படையில் சிந்திப்பது என்பது என்னுடைய இயல்பு இல்லை. ஆகவே மோடி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்கள் எனக்கும் இருக்கின்றன, அது வேறு. ஆனால் திமுகவினுடைய ஊழல் காரணமாக, அடுத்தடுத்து மந்திரிகள் சிறைக்கு போவதன் காரணமாக ஏற்படுகின்ற வெறுப்பு, என்னடா இது எல்லா மந்திரியும் சிறைக்கு போகிறானே, எல்லா மந்திரியும் புழலில் இருக்க வேண்டியவன் தான் என்னுடைய கருத்து. ஒருத்தன் ரெண்டு பேரை தவிர மிச்ச மந்திரி சபையே புழலில் இருக்க வேண்டிய மந்திரி சபை தான் அது. ஆனால் ஒவ்வொருத்தனையாக அனுப்புவதற்குள் சட்டம், மற்றவை ஜாமீன், பிறகு மேல் கோர்ட்டு கீழ் கோர்ட்டு என்று சொல்லி இப்படியே ஓட்டுகிறார்களே தவிர, இவர்களுடைய பாதிப்பு காரணமாக காங்கிரஸ் கூட்டணியை அது பலவீனப்படுத்துமோ என்று எனக்கு தோன்றுகிறது. 22 இடம்தான் என்று சொன்னால் அப்புறம் மீதம் 16 இடத்தை 38 இடம் பெற்றார்களே இவர்கள். இப்பொழுது இந்த பலவீனம் யார் சார்ந்ததாக இருக்கும்? காங்கிரஸ் அதே நிலையில் தான் இருக்கிறது. இது திமுக சார்ந்த பலவீனமாகத்தான் இருக்கும். அது edappadi க்கு ஒரு விதத்தில் வசதியாக இருக்கக்கூடும். ஒரு கட்சிக்கு வாக்களித்து பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கட்சி ஒரு பலமாக இருக்கிற வரையிலும் தெளிவாக ஜெயலலிதா சிறைக்கு போன பிறகும் திரும்ப வந்து முதலமைச்சரானார். கருணாநிதியும் அதுபோல் எத்தனையோ காரியங்களுக்கு பிறகு, ஊழல்களுக்கு பிறகு முதலமைச்சராகிறார்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண ஒன் மேன் ஷாப், ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான்.